ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருப்பது டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறை கிரக பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. அந்த ஒரு கிரக பயிற்சியின் மூலமாக இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு கிரக பயிற்சியானது இருமுறை ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பயிற்சி தாங்க. இந்த சுக்கிர பயிற்சினால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை வந்து சேர்க்க போகிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களானது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவர்களுடைய கிரக நிலைகளையும் கிரக மாற்றங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய அடிப்படையில் தான் அவர்களுடைய பலன்களானது அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால் கிரக நிலைகளானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியில் சூரியன், புதன், சந்திரன் என வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், அதேபோல் சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என வலம் வருகின்றார்கள். அதேபோல் கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதேபோல் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படிதாங்க இந்த கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவானது தாமதப்படலாங்க. வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கு. எனவே கவனமாக வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே ஈடுபடுவது நல்லது. தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது.
தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயங்களும் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதானது உங்களுக்கு தாமதமாகுங்க. மனதில் வியாபாரங்கள் பற்றிய கவலைகளானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலைகளானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை நீங்கள் காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடும் போது யோசித்து வந்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். செலவுகளும் கூடும். மாணவர்களுக்குமே விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்களானது ஏற்படும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கை கொடுக்குங்க. தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையும் சுமூகமாகவே வந்து இருக்குங்க. மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகள் எந்த ஒரு கொள்முதலையுமே தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரங்களானது பெருகுங்க. போட்டியாளர்களுமே விலகிச் செல்வார்கள். மேலுமே இந்த மாதத்தில் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதலானது கிடைக்குங்க. மகான்களினுடைய சந்திப்பும் உங்களுக்கு ஏற்படும். தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களுக்கு இப்பொழுது நல்ல சம்பந்தங்களானது வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். உங்களை ஒதுக்கியவர்களே இப்பொழுது உங்களை தேடி வரலாம். தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடும். அதற்கேற்றவாறு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வருமானங்களானது வரும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தியானது கூடும். புதிய ஒப்பந்தங்களானது வரும். லாபங்களானது பெருகுங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை வந்து பெறுவார்கள். பழைய பாக்கிகளானது வசூலாகும். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமே நீங்கும். அதே போல் பணியிட சூழல் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குங்க. அதிக வேலை பளுவினுடைய காரணமாக பணிகளை முடிப்பதில் சற்று தாமதங்களானது இருக்கலாம். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். நீங்கள் ஆர்வமுடன் ஊக்கத்துடனும் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றுவீர்கள். அதே போல் சற்று தாமதமாக வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். தொழில் தொடங்க திட்டமிள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொழிலை தொடங்க இது ஒரு சிறந்த நேரங்களாக வந்து இருக்கும். இந்த மாதம் கூட்டு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இறங்காதீர்கள். தொழிலை விரிவுபடுத்த எண்ணுபவர்கள் இன்னும் சற்று காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த மாதத்தில் காதலர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக இருக்க வாய்ப்புகளானது கிடைக்கும். ஆனாலுமே வந்து இருவருக்கும் இடையே சிறு கருத்து வேறுபாடுகளானது எழலாம். எனவே சச்சரவுகளை தவிர்க்க இருவரும் பரஸ்பரம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருப்பது முக்கியம். கணவன் மனைவி இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த தருணங்களை அனுபவிக்கலாங்க. அதேபோல் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று மகிழலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்களுடனான உறவுகள் சிறப்பாக வந்து இருக்கும். ஆனால் குழந்தைகளுடனான உறவில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாங்க. அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையாக கையாள்வது அவசியம்.
அதே போல் நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது காணப்படும். உங்களுடைய வருமானங்களானது உயரும். நீங்கள் கணிசமான பணத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சேமிப்பீர்கள். இது நீங்கள் பணத்தை வந்து நிர்வகிப்பதில் சரியான பாதையில் வந்து பார்த்திங்கன்னா செல்கிறீர்கள் என்பதை குறிக்கும். உங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவுகளானது கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய நிதிநிலைகள் ஏற்றங்களை காணலாம். மேலுமே இந்த மாதத்தில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள இது நல்ல நேரங்கள். பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் உங்களுடைய முடிவை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிற்கு இருமுறை யோசிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். கடன் வழங்குவதற்கு நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சாதகமாக தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய நிதிக்கான கண்ணோட்டங்கள் பிரகாசமாக உள்ளது. சரியான தேர்வுகள் மூலமாக நீங்கள் பெரிய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கான அங்கீகாரத்தை வந்து பெறுவீர்கள் என்றாலுமே அது கிடைக்க சற்று தாமதங்களும் ஆகலாம். அதேபோல் நிர்வாகம் உங்களுடைய செயல்திறனை வந்து பார்த்திங்கன்னா மதி மதிப்பாய்வு செய்வதற்கும் உங்களுடைய முயற்சிகளை மதிப்பிடுவதற்கும் நேரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய அர்ப்பணிப்பான பங்களிப்புகளுக்கான பாராட்டு உடனடியாக கிடைக்காது என்றாலுமே நீங்கள் கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டியது அவசியம். தயாரிப்பு துறையில் பணிபுரியக்கூடிய விருச்சகராசிக்காரர்களுக்கு இது வேலையில் மகிழ்ச்சி தரக்கூடிய காலங்களாக இருக்கு. அவர்கள் தங்களுடைய பணிகளில் திருப்தி காண்பது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிக்கான நன்மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவார்கள். அவர்களுடைய கடின உழைப்பு கவனிக்கப்படாமல் போகாது. மேலுமே அவர்கள் தங்களுடைய உழைப்பின் முடிவுகளில் மகிழ்ச்சியும் அடையலாம். ஐடி துறையில் உள்ள விருச்சகராசிக்காரர்களும் சாதகமான முன்னேற்றங்களை அனுபவிக்க முடியும். அவர்களுடைய யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் நிர்வாகத்தினுடைய ஆதரவை பெறும். இது ஒரு கூட்டு மற்றும் ஊக்கமளிக்கக்கூடிய பணி சூழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சக ஊழியர்களும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். குழு பணியினுடைய வலுவான உணர்வை உருவாக்குவார்கள். இது வேலையில அவர்களுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தும். ஆசிரியர் தொழிலில் உள்ள விருச்சகராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை தரும் போக்கு உருவாக்கும். அதேபோல் அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும். ஊதிய உயர்வுகளானது சாத்தியமாகுங்க. அவர்களுடைய திறன்கள் மற்றும் பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்படுவதனால இந்த காலங்கள் அவர்களுடைய வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக காணப்படும். மேலுமே சுகாதாரத்துறையில் விருச்சகராசிக்காரர்கள் தங்களுடைய பணிகளில் கவனத்தை செலுத்த வேண்டும் மற்றும் அவர்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரங்கள் பெற தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. சக ஊழியர்களுடனான மோதல்களை தவிர்ப்பது அவர்களுக்கு முக்கியம். ஏனெனில் இந்த நேரத்தில் ஒத்துழைப்பு அவர்களுடைய வெற்றிக்கு முக்கியமாக இருக்கும். வக்கீல் தொழிலில் பணிபுரியக்கூடிய நபர்கள் தங்களுடைய வாடிக்கையாளர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க வெகுமதிகளை அறுவடை செய்ய எதிர்பார்க்கலாம். ஆயினுமே கூட முக்கியமான நீதிமன்ற வழக்குகளில் அவர்கள் தாமதத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். அவர்கள் சட்டப்பூர்வ செயல்முறைகளை வந்து பார்த்திங்கன்னா வழிநடத்தும் போது பொறுமையானது அவசியம்.
உங்களுடைய புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் அதற்கு சாதகமாக இருப்பதை காணலாம். ஆனாலுமே இந்த மாதம் கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா சிறக்காது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்பவர்கள் இந்த மாதம் தொழில் விரிவாக்கத்திற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் மற்றும் மன ஆரோக்கியங்களானது நன்றாக இருக்கும் என்றாலும் சளி, பருக்கள் மற்றும் கால் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். தகுந்த நேரத்தில் தகுந்த மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.